Chinna marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க தமிழ் பார்த்தா செல்லப்பாண்டி கிட்டக்க ரொம்ப ஆவேசமா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் பார்த்தா வசந்தி வந்துட்டு, ஏண்டி தமிழ் ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் உன்னை பெத்தவர் இல்லையா, அவரை போயா இனி எனக்கு தகப்பனும் கிடையாது ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, ஏண்டி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், இங்க தமிழ் வந்துட்டு நீ தான் பார்த்த இல்ல, என்னை கட்டினவன் என்னை பார்த்து என்ன கேள்வி கேட்டா நீ பாத்தியா பார்க்கலையா, அவன் என் வயிற்றுல வளர அவன் வாரிசு மேலேயே சந்தேகப்பட்டு என் ஒழுக்கத்தையே கலங்கப்படுத்துற மாதிரி இம்புட்டு பெரிய கேள்வியை கேட்டிருக்கான். இனிமே எனக்கு அவன் துணையே வேணான்னு சொல்லி தானே நான் முடிவு எடுத்துட்டேன். எனக்கு என்னோட அப்பா அம்மா இருக்காங்க, அவங்க எனக்கு துணையா இருக்காங்க அப்படின்னு சொல்லி இருந்தா இவரு என்ன வேலை பார்த்து வச்சிருக்காருன்னு பாரு. இவர் செஞ்சிருக்கிற வேலையெல்லாம் என் மாமனாருக்கு அதுக்கு போச்சுன்னா எம்புட்டு பெரிய அசிங்கம். ஊர்ல இருக்கிறவங்க எல்லார்கிட்டையும் மாமா பேரை சொல்லி காசை வாங்கி ஏமாத்தி இருக்கிறாரு. இப்போ அவங்க எல்லாருமே வந்து காசு கேட்குறாங்களே, அந்த காசை இவரால் எப்படி திரும்ப கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், இங்க வசந்தி வந்துட்டு ஏங்க இப்படி எல்லாம் பண்ணி தொலைறீங்க, அவளே ஏகப்பட்ட மன வருத்தத்துல இருக்கா, நீங்க வேற ஏங்க இப்படிலாம் பண்ணி தொலைச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி செல்லப்பாண்டிய போட்டு திட்டிக்கிட்டு இருக்கவும், இங்க தமிழை பார்த்தா இனிமேல் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல நான் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி பேக்கெல்லாம் எடுத்துட்டு கிளம்போம். அப்போ வீட்டுல இருக்கிற எல்லாருமே பார்த்தா இங்க தமிழ் கிட்டக்க கெஞ்சுறாங்க. வசந்தி, தனம், செல்லப்பாண்டி, செல்லப்பாண்டியோட அம்மானு எல்லாருமே பார்த்தா தமிழ் கிட்டக்க வீட்டை விட்டு போக வேணாம்னு சொல்லி கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ் எங்கத்தா போற, வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கிட்டு எங்க போய் தங்க போற, யார் வீட்டுல போய் நீ இருக்க போற, பெத்த ஆத்தா அப்பா உயிரோட இருக்கும்போது நீ வேற யார் வீட்லயும் போய் எதுக்கு அனாதையா தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வசந்தி தமிழ் கிட்டக்க கதறி அழுகவும், இல்லம்மா இனிமேல் நான் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்கவே மாட்டேன், இனிமே எனக்கு உங்களோட ஒட்டும் வேணாம் உரமும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கிளம்பவும், அப்பதான் பார்த்தா செல்லப்பாண்டி தடுக்கிறாரு. ஆத்தா நான் இனிமேலும் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணவே மாட்டேன் ஆத்தா, உன் வயிற்றுல வளர குழந்தை மேல சத்தியமா சொல்றேன், இனிமேல் இந்த தப்பெல்லாம் நான் பண்ணவே மாட்டேன் ஆத்தா, எப்படியாவது நான் வாங்கின காசையெல்லாம் நானே திருப்பி கொடுத்துறேன் ஆத்தா, தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு மட்டும் போகாதாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்க செல்லப்பாண்டி பார்த்தா கதர் கதன் கதறவும், அப்புறம் தான் பார்த்தா தமிழ்ச்செல்வி சரின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு போகல. அதுக்கப்புறமா தமிழ் யோசிக்கிறாங்க, என்னைய பார்த்து இவன் இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டானே அப்படின்னு சொல்லிட்டு சேது பேசுனதை பத்தி நினைச்சு பாக்குறாங்க. அப்பதான் பார்த்தா வசந்தி வந்துட்டு, என்ன தமிழ் மருமகன் சொன்னதையே நினைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேட்கும். ஆமாமா அவருக்கு என்னைய பத்தி நல்லாவே தெரியும், அந்த மனுஷனை தவிர வேற யாரையுமே ஏற எடுத்து பார்க்காத என்னைய பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டாரேம்மா, என் வயிற்றுல இருக்கிறது அவர் வீட்டு வாரிசு தானே, ஆனா அந்த வாரிசை கலங்கப்படுத்துற மாதிரி என்னைய பார்த்து இப்படி பேசிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், சரி தமிழ் இந்த மருத்துவ ரீதியா குழந்தை இன்னாரோடது தான் அப்படின்னு சொல்லி சோதிச்செல்லாம் பார்ப்பாங்கல்ல, அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேட்கவும், அதுக்கு பேர் டிஎன்ஏ டெஸ்ட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், அப்படியா தமிழா, அந்த டிஎன்ஏ டெஸ்ட்டை வேணா எடுத்து காமிச்சிட்டா அவர் நம்ப போறாரு அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், ஏமா இந்த டிஎன்ஏ டெஸ்டெல்லாம் எடுத்து தான் நான் என் ஒழுக்கத்தை நிரூபிக்கணுமாமா? ஏன் உனக்கு தெரியாதா நான் எப்படிப்பட்டவனு? என் ஒழுக்கத்தையும் என் நேர்மையும் சந்தேகப்படுற மாதிரி அவன் பேசிக்கிட்டு இருப்பான். இனிமேல் அவன்கிட்ட நான் என்னம்மா டிஎன்ஏ டெஸ்ட் போய் எடுத்து காட்டுறது? இனிமேல் இது என்னுடைய குழந்தை, என் குழந்தைய நல்லபடியாக வளர்த்து ஆளாக்க எனக்கு தெரியும். நான் டாக்டர் ஆகி அவன் முன்னாடி வந்து நின்று அவன் மூஞ்சில நான் கறியை பூசணும். அவன் பேசின பேச்சு எல்லாத்துக்குமே என்கிட்டையும் என் குழந்தைகிட்டையும் அவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு ஊர்க்காரங்க முன்னாடி இது என் குழந்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வாயாலேயே சொல்லணும். அவனை நான் சொல்ல வைப்பேன், இது சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பார்த்தா ரொம்ப ஆவேசமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.